இது வந்து நம்ம கடையில் வரக்கூடிய டவல்ஸ். டவல்ஸ் வந்து எப்போவுமே எப்படி பார்த்து வாங்கணும்னா, நம்ம உ- உடம்புல இந்த ஸ்கின் தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்கின்னை நீங்கள் வந்து டச் பண்ணி பார்த்தா தான் உங்களால் ஃபீல் நல்லா கொடுக்க முடியும். அப்போ பார்க்கும்போது இது ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். மோஸ்ட்லி வந்து நம்ம டவல் பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய விஷயம் காட்டனா அப்படின்னு பாருங்கள். மைக்ரோ ஃபைபர்ஸ் வரும். மைக்ரோ ஃபைபர்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. It's not good for health. நம்ம ஸ்கின்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும். நீங்கள் ஸ்கின் மூலயமா ஈஸியாக பெனிட்ரேட் ஆகி எல்லா விஷயமும் உள்ளே வரும். அதனால் வந்து மைக்ரோ ஃபைபர் இருக்கக்கூடாது. பாலிஸ்டர், அதுதான் அது ஒரு வகையான பாலிஸ்டர். அதுக்கப்புறம் ஸ்டார்ச், இந்த கஞ்சி போட்டிருக்கக்கூடாது. அதனால் இப்போ எப்போ வாங்கினாலும் ஒரு துணியை வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டு கசக்கிட்டு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க, எங்கே வாங்கினாலும் சரி. அதே மாதிரி லோக்கலாக நிறைய பேர் ஃப- தயார் பண்ணுறாங்க. இதுவும் லோக்கல் தான், இங்கே தான் தயார் பண்ணுறது. ஆனால் யாருக்காக தயார் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. யாருக்காக தயார் பண்ணுறோன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஆஹ் நமக்காக இங்கே லோக்கலில் ஏதோ விற்கிறாங்க, வரவங்க ஒரு நாள் தொடச்சிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தயார் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா சாயம் போகிற பெட்ஷீட் டவல்ஸ் கூட விற்றுட்டு போயிடுவாங்க. இங்கே வந்து இந்த சாயம் போகக்கூடிய விஷயங்கள் இங்கே இருக்காது. இது எல்லாமே வந்து நல்ல பியூர் காட்டன், ஃபஸ்ட் குவாலிட்டி. எல்லாமே யான் டைன்னு சொல்லுவாங்க. யான் டைனா நூலையே வந்து டை பண்ணி வர்றது. ஆஹ் அந்த டையிங் எல்லாமே உங்களுக்கு யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கும். எல்லாமே அவங்க கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒழுங்காக ரீசைக்கிள் பண்ணுறாங்களா அந்த கழிவு நீரை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு அதை சர்டிஃபை பண்ணிட்டு வெளியே வரக்கூடிய, எக்ஸ்ட்ராவாக வெளியே வரக்கூடிய ஃபேப்ரிக்ஸ் இது எல்லாமே.